கர்த்தாவே சொல்லும் அடியேன் கேட்கிற நிகழ்ச்சி மூலமாக நான் மீண்டும் உங்களை சந்திப்பதில் சந்தோஷப்படுகின்றேன். கர்த்தா, நாங்கள் சேர்ந்து கர்த்தருடைய வார்த்தை நாம் தியானிப்போம். நானும் நீங்களும் ஆயத்தப்படுவோம், உணர்த்துவிக்கப்பட்டு நாம் ஆயத்தப்படுவோம் என்றால் இயேசு சீக்கிரமாய் வரப்போகிறார். இனி காலம் செல்லாது. கர்த்தர் வந்து வாசல் அருகே வந்து நிற்கிறார். அவருடைய சத்தம் தான் இப்போ நாம் வந்து உலகத்தில் நடக்கிற சம்பவங்களை நாம பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே நானும் நீங்களும் எச்சரிக்கை அடைந்து நாம் வந்து ஆயத்தப்படுவோம். ஆகவே இந்த வார்த்தை தான், அதுக்கு தான் கர்த்தர் நமக்கு தருகிறார். ஆகவே இந்த வார்த்தையை நாங்கள் தியானிச்சு கொண்டு வருகிறோம். பிசாசின் தந்திரம் என்ன, அதுதான் நாங்கள் தியானிச்சு கொண்டு வருகிறோம். ஆகவே பார்த்தீங்கன்னா அவனுடைய தந்திரத்தை நாம் தெரிந்து வச்சால்தான் இது பிசாசனால் வந்ததுன்னு சொல்லி நமக்கு அடையாளம் கண்டுபிடிக்க முடியும். அதுதான் நம்ம ஆவியான நம்மோடு பேசி கொண்டிருக்கிறார். பாருங்க, சர்ப்பத்தின் தந்திரம் என்னன்னு சொல்லி நாம் முதல் காரியத்தை பார்த்தோம். அதாவது அவனுடைய தந்திரம் எப்படி இருக்குமாம், என்னுடைய மனது வந்து கிறிஸ்துவை பற்றி உண்மையினின்று விலகும்படி கெடுக்க பார்ப்பான் அவன். அதான் நாங்கள் பார்த்தோம். சபைகளிலே கலப்பான பிரசங்கங்கள், மனுஷனுடைய போதனையும் கர்த்தருடைய வார்த்தையும் சேர்ந்து கலப்பாய் போதிக்கிறார்கள். அதனால தான் சபைகளுக்குள்ளே ஜனங்களுக்குள்ளே விடுதலை இல்லை, சபை அப்படியே இருக்கிறது. அப்ப அதனால தான் வந்து நாங்கள் பார்க்கிறோம் மாற்றங்கள் இல்லை. அப்ப இன்றைக்கு நானும் நீங்களும் வந்து துப்புரவான வார்த்தை நாம் வந்து பேச வேண்டும். அதான் வேதம் சொல்லுகிறது. தேவ சந்நிதியில நாம் பேசுகிறோம், கிறிஸ்துவுக்குள்ள நாம் பேச வேண்டும், தேவன் நமக்கு அருளப்பட்ட பிரகாரம் நாம் பேச வேண்டும்னு சொல்லி நாம வந்து பார்த்தோம் அந்த காரியத்தை பவுல் அப்போஸ்தலன் எழுதினதை பாருங்க. அப்ப அதான் முக்கியம். அப்ப முதல் காரியம் வந்து எப்படி அவன் கெடுக்க பார்ப்பான் என்று நாங்க பார்க்க போகிறோம். முதல் காரியம் வந்து எப்படி அவன் நம்மை கெடுக்க பார்ப்பான் என்றால், கலாத்தியர் 3ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தை நான் உங்களுக்கு வாசிக்க விரும்புகிறேன். புத்தி இல்லாத கலாத்தியரே, நீங்கள் சத்தியத்திற்கு கீழ்ப்படியாமல் போகத்தக்கதாக உங்களை மயக்கினவன் யார்? ஆகவே நாங்கள் பார்த்தோம், பிசாசு வந்து அவன் தந்திரம் உள்ளவனாய் நாம என்ன செய்வோம், வஞ்சிப்பான்னு சொல்லி நாங்கள் பார்த்தோம். அதனால் அப்ப முதலாவது அவன் எப்படி அவன் நம்மை கெடுக்க பார்ப்பான் என்றால், சத்தியத்துக்கு கீழ்ப்படியாமல் போகத்தக்கதாக அவன் என்னை கெடுக்க பார்ப்பான். அதான் சொல்லப்பட்டிருக்கு. சத்தியத்துக்கு கீழ்ப்படியாத படிக்கு அவன் நம்மை கெடுக்க பார்ப்பான். பாருங்க, இப்ப சத்தியத்துக்கு கீழ்ப்படிவதென்றா கர்த்தருடைய வார்த்தை. இன்றைக்கு நாம் பாருங்க, ஆராதிக்கிறோம், நாம் உபவாசிக்கிறோம், ஜெபிக்கிறோம், வேதம் வாசிக்கிறோம், தியானிக்கிறோம், வேதத்தை வசனத்தை கேட்கிறோம், எல்லாம் செய்கிறோம். ஆனா சத்தியத்துக்கு நாம் கீழ்ப்படிவதில்லை, அவனுடைய வார்த்தைக்கு நாம் கீழ்ப்படிவதில்லை. அப்படி கீழ்ப்படிந்தால்தான் அந்த வார்த்தை வந்து எனக்குள் கிரியை செய்யும். அப்ப ஏன் எனக்குள் இன்னும் விடுதலை இல்லை, ஏன் எனக்குள் இன்னும் மனம் திரும்புவதில்லை, ஏன் எனக்குள் இன்னும் மாற்றம் இல்லை என்றால், நாம் எல்லாம் செய்கிறோம் தான், கிறிஸ்துவ நிமித்தமாக எல்லா காரியத்தையும் செய்கிற ஒரு பழக்க வழக்க கிறிஸ்தவனாக எல்லாவற்றையும் நாம் செய்கிறேன். ஆனால் தேவனுடைய வார்த்தை நான் கை கொள்வதில்லை. கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. நீங்க எடுக்கிற தீர்மானங்களிலே, நீங்கள் எடுக்கிற அந்த முடிவுகளிலே கர்த்தருடைய வார்த்தையின்படி நீங்க தீர்மானம் எடுக்கிறீங்களா அல்லது மாம்சத்தின்படி தீர்மானம் எடுக்கிறீர்களா? பாரு, இன்றைக்கு நாம் என்ன செய்கிறோம்? தீர்மானங்கள் எடுக்கும் போது அப்ப கர்த்தருடைய வார்த்தையின்படி நாம செய்க இருக்கிறோமா, தீர்மானம் எடுக்கிறோமா? அல்லது மற்றவரோடு பேசும்போது கர்த்தருடைய வார்த்தையின்படி நாம பேசுகிறோமா? அதான் வேதம் சொல்லுகிறது என்றால், மற்றவர்களுக்கு பிரயோஜனம் உண்டாகத்தக்க வார்த்தை இருந்தா அதை நீங்க பேசுங்க, பக்தி விருத்தி உண்டாகத்தக்க விதமாக. அப்ப இன்றைக்கு நாம அதுக்கேற்ற விதமா பேசுகிறோமா, அல்லது சும்மா அலட்டி கொண்டிருக்கிறோமா? அப்ப இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஜெபத்திலும் பார்க்கும்போது அலட்டனான ஜெபம் இருக்கிறது. அஞ்ஞானிகளைப் போல நீ வீண் வார்த்தைகளாலே நீங்க அலட்டாதிருங்கள் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். அப்ப பல காரியத்தை நாம் கவனிக்க வேண்டும். அப்ப கர்த்தருடைய வார்த்தையை கை கொள்வதுதான் கிறிஸ்தவன். அதான் கிறிஸ்தவ வாழ்க்கை. அந்த வார்த்தைக்கு நாம் கீழ்ப்படிந்து நாம் கை கொள்ள வேண்டும். அதான் வேதம் சொல்லுகிறது. பிசாசு என்ன செய்வான்? நம்மை வஞ்சிப்பான். அதான் புத்தி இல்லாத கலாத்தியரே சொல்லுகிறார் பவுல் அப்போஸ்தலன், நீங்கள் சத்தியத்துக்கு கீழ்ப்படியாமல் போகத்தக்கதாக உங்களை மயக்கினவன் யார்? இன்றைக்கு அதான் சபை மயங்கி போய் இருக்கிறது பிசாசின் தந்திரத்தினாலே. இன்றைக்கு விசுவாசிகள் மயங்கி போய் இருக்கிறார்கள் பிசாசின் தந்திரத்தினாலே. ஊழியர்கள் மயங்கி போய் இருக்கிறார்கள் பிசாசின் தந்திரத்தினாலே. அப்ப நாம் மிகவும் கவனமா இருக்க வேண்டும். இந்த தந்திரத்தை நாம வந்து எச்சரிக்கையா இருக்க வேண்டும். பாருங்க, மத்தேயு எழுதின சுவிசேஷம் 7ஆம் அதிகாரம் 24, 25 உங்களுக்கு நான் வாசிக்க விரும்புகிறேன். ஆகியால் நான் சொல்லி இந்த வார்த்தைகளை கேட்டு இவைகளின்படி செய்கிறவன் எவனோ அவனை கன்மலையின் மேல் தன் வீட்டை கட்டின புத்தியுள்ள மனுஷனுக்கு ஒப்பிடுவேன். பெருமழை சொரிந்து பெருவெள்ளம் வந்து காற்று அடித்து அந்த வீட்டின் மேல் மோதியும் அது விழவில்லை, ஏனென்றால் அது கன்மலை மேல் அஸ்திபாரம் போடப்பட்டிருக்கிறது. பாருங்க, அப்ப ஆண்டவர் என்ன சொல்லுகிறார்? ஆகியால் நான் சொல்லி இந்த வார்த்தைகளை கேட்டு இவைகளின்படி செய்கிறவன் எவனோ. அப்ப என்ன அர்த்தம் என்றால், எல்லாரும் வந்து தேவனுடைய வார்த்தையை கேட்டு கை கொள்ள மாட்டார்கள். எல்லாரும் நாம் கேட்கிறோம். இப்ப நீங்க வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க, சபையில வார்த்தையை கேட்கிறோம், யூடியூப்ல வார்த்தையை நாம கேட்கிறோம், கார்ல போகும்போது கேட்கிறோம். நல்லதுதான், கேளுங்கள். ஆனால் சொல்லப்பட்டிருக்கு, கேட்டு இவைகள் படி செய்கிறவன் எவனோ. அப்ப என்னடா, அநேகர் கேட்பார்கள், ஆனா செய்கிறவர்கள் வந்து மிகவும் குறைவாத்தான் எவனோ என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அப்ப நானும் நீங்கள் வந்து வார்த்தையை கேட்கிறவர்கள் மாத்திரம் அல்லாமல் அதை கை கொள்ளுவர்களா இருக்க வேண்டும். அப்ப கை கொண்டால்தான் அந்த வார்த்தையின் அந்த வல்லமை, அந்த வார்த்தையின் வந்து எனக்குள் கிரியை செய்ய ஆரம்பிக்கும். அப்ப நான் கேட்டுட்டு விட்டேன்டா அது கிரியை செய்யாது. நான் கேட்டு அதை கை கொள்ள வேண்டும். அந்த காரியம் சொல்லப்படி நான் செய்ய வேண்டும். பாருங்க, ஒரு மருந்தை நாம் எடுக்கும் போது பாருங்க, அந்த மருந்து பெக்கெட்டுக்குள் வந்து நான் அந்த மருந்தை எப்படி எடுக்க வேண்டும் என்று சொல்லி, எந்த நேரத்தில் எடுக்க வேண்டும் என்று சொல்லி அதை விபரமாக எழுதி வச்சிருக்கிறார்கள். ஏதோ நான் அதை பார்க்காம ஏதோ மருந்தை போட்டா காணும் தானே சொல்லி போட்டோம் என்றால் நம்முடைய வியாதி சுகமாகாது. அதை எப்படி எழுதியிருக்கிறதோ அதன்படி எடுத்தால்தான் எனக்கு சுகம் உண்டாகும். அதே போலத்தான் ஏதோ வார்த்தையை கேட்கிறோம், ஏதோ வார்த்தையை வாசிக்கிறோம்னு சொல்லி இருந்தோம் என்றால் அந்த வார்த்தையின் வல்லமை வந்து எனக்குள் கிரியை செய்யாது, என்னோட வாழ்க்கையிலே மாற்றங்கள் வராது.
அப்ப இதெல்லாம் காரியத்தை கவனமா இருக்க வேண்டும். பாருங்க, ஒரு காரியத்தை நான் உங்களுக்கு காட்ட விரும்புகிறேன். வெளிப்படுத்தின புத்தகத்திலே 3ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தை நான் உங்களுக்கு வாசிக்க விரும்புகிறேன். என் பொறுமையை குறித்து சொல்லிய வசனத்தை நீ காத்து கொண்டபடியினால் பூமியில் குடியிருக்கிறவர்களை சோதிக்கும்படியாக பூச்சக்கரத்தை மேலெங்கும் வரப்போகிற சோதனை காலத்திற்கு தப்பும்படி நானும் உன்னை காப்பேன். பாருங்க, கர்த்தருடைய வார்த்தையை வடிவா கேளுங்கள். பாருங்க, சொல்லப்பட்டிருக்க என் பொறுமையை குறித்து சொல்லிய வசனத்தை. அப்ப தேவனுடைய வார்த்தையை பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் கர்த்தருடைய வார்த்தை இருக்கு. ஒரு பிள்ளையை வளர்ப்பது எப்படி, குடும்பமாக நாங்க வாழ்வது எப்படி, பாரு எஜமான் தன் ஊழியக்காரனை நடத்துவது எப்படி, அது வேலைக்காரனை நடத்துவது எப்படி, வேலைக்காரன் வந்து செஃப்புக்கு அதாவது பொஸ்ஸுக்கு எப்படி இருக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கு, பொஸ் வந்து எப்படி இருக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கு, கணவன் மனைவி எப்படி இருக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கு, பிள்ளைகள் எப்படி இருக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஸோ வந்து நாம வந்து மற்றவரோடு கதைக்கும் போது எப்படி நாம் கதைக்க வேண்டும் சொல்லப்பட்டிருக்கு. பார்த்தீங்கன்னா எல்லா காரியம் ஒரு மனுஷன் வந்து வாழ வேண்டிய எல்லா காரியமும் கர்த்தருடைய வார்த்தை சொல்லப்பட்டிருக்கு. அப்ப இதுல சொல்ல பொறுமை குறித்து சொல்லிய வசனம். அப்ப நான் எல்லா வசனமும் இருக்கு, கர்த்தருடைய வார்த்தை சொல்லப்பட்டிருக்கு. அப்ப அந்த வசனத்தை நீ காத்து கொண்டபடியினால், அப்ப காத்து கொள்வதல் என்ன அர்த்தம் என்றால் அது கை கொண்டபடியினால் அர்த்தம். ஒரு வசனத்தை நான் காத்து கொள்வதென்றா அது அர்த்தம் என்ன? அது கை கொள்வதின் தான் அதன் பொருள். அப்ப அது கை கொண்டபடியினால் பூமி குடியிருக்கிறவளை சோதிக்கும்படியாக பூச்சக்கரத்து மேலெங்கும் வரப்போகிற சோதனை காலத்துக்கு தப்பும்படி நான் உன்னை காப்பேன். அப்ப ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார் என்னடா, மகனே மகளே, நான் உனக்கு சொன்ன அந்த வார்த்தை நீ கை கொண்டபடியினாலே, அதை நீ காத்து கொண்டபடியினாலே நான் என்ன செய்கிறேன்டா, அந்த பூமியில வரப்போகிற சோதனை காலத்திலே நடக்க போகிற காரியம், பூமியில வரப்போகிற ஆபத்துக்கள், பூமியை நோக்கி வருகிற தீங்குகள், பஞ்சங்கள், கொள்ளை நோய்கள், இப்படியான எல்லா விபத்துகளுக்கும் நான் உன்னை காப்பேன். பாருங்க, அப்ப நான் கர்த்தருடைய வார்த்தையை கேட்டு அதை நான் காத்து கொள்ளாட்டா, அதை நான் கை கொள்ளாட்டா என்ன நடக்குமெண்டா, பூமியில வருகிற அந்த ஆபத்து வந்து என்னை பிடித்து விட்டுரும். அந்த ஆபத்துக்குள் நான் சிக்கிக் கொள்வேன். அந்த ஆபத்து என்னை மேற்கொண்டு விட்டுரும், அது என்னை பாதிச்சிரும். அதான் வேதம் சொல்லுகிறது. என் ஆண்டவர் சொன்ன, நீ அதை காத்தபடியா, என்னுடைய வார்த்தை நீ காத்தபடியால், என்னுடைய வசனத்தை நீ கை கொண்டபடியினாலே நான் உன்னை காப்பேன். எப்ப இந்த பூமியில வரப்போகிற காரியத்தை, இந்த கடைசி காலத்து நடக்கிற காரியத்துக்கு நான் உன்னை காத்துக்கொள்வேன். கர்த்தர் வாக்கு கொடுத்திருக்கிறார். அப்ப நானும் நீங்களும் வந்து கர்த்தருடைய வார்த்தையை கேட்டு அதை கை கொள்ளாட்டா நாம வந்து இந்த பூமியில வர்ற ஆபத்துல நாம சிக்கிக்கொள்வோம். அதான் வேதம் நமக்கு சொல்லுகிறது. அப்ப நானும் நீங்களும் இந்த பூமியில வர்ற ஆபத்துக்கு தப்ப வேணுமா? ஒரு காரியம் என்ன செய்ய வேண்டும்? கர்த்தருடைய வார்த்தை நாம் காத்துக்கொள்ள வேண்டும். கர்த்தருடைய வார்த்தை நாம் கை கொள்ள வேண்டும். அதான் வேதம் சொல்லுகிறது. இன்னொரு காரியத்தை சொல்ல விரும்புகிறேன். நான் கர்த்தருடைய வார்த்தையை வந்து நாம் காத்துக்கொள்ள வேண்டும், அதை நான் கை கொள்ள வேண்டும். அப்படி இல்லாட்டா என்ன நடக்கும் என்றால், மத்தேயுவின் சுவிசேஷம் 13ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்தை நான் உங்களுக்கு வாசிக்க விரும்புகிறேன். ஒருவன் ராஜ்யத்தின் வசனத்தை கேட்டும் உணராதிருக்கும் போது பொல்லாங்கன் வந்து அவன் இருதயத்தில் விதைக்கப்பட்டதை பறித்து கொள்கிறான். அவனே வழி அருகே விதைக்கப்பட்டவன். பாருங்க, அப்ப என்ன நடக்கும் என்றால், கர்த்தருடைய வார்த்தை எனக்கு வருகிறது. அந்த வார்த்தையை நான் வந்து கேட்டு அதை நான் காத்து கொள்ளாட்டா, அதாவது நான் கை கொள்ளாட்டா, பிசாசு என்ன செய்வானா, அந்த வார்த்தையை பறித்து விட்டுருவான். அப்ப பறித்து விட்டா என்ன நடக்கும் என்றால், கர்த்தர் வந்து இந்த பூமியில நான் அனுப்புகிற அந்த தீங்குக்கு நான் வந்து அதில் மாட்டுப்படுவேன், நான் அதில் சிக்கிக்கொள்வேன். அப்ப நானும் அவங்களோட சேர்த்து தண்டிக்கப்படுவேன். அதான் நடக்கு இந்த காரியம். பாருங்க, கர்த்தருடைய வார்த்தை வடிவாக நமக்கு சொல்லுகிறது. அப்ப இதை நமக்கு எச்சரிக்கிறது. அப்ப மகனே மகளே, கர்த்தருடைய வார்த்தை அசட்டை பண்ணாதே. கர்த்தருடைய வார்த்தையை கேட்கிறது மட்டுமல்லாம அதை கைக்கொள், அதை காத்துக்கொள். அப்பொழுதுதான் இந்த பூமியில வருகிற ஆபத்துக்கு நானும் நீங்களும் தப்பித்துக் கொள்ள முடியும். கர்த்தர் நம்மை பாதுகாப்பார் என்று வாக்கு கொடுத்திருக்கிறார் வெளிப்படுத்தல் 3:10. அப்ப வாக்கு கொடுத்தவர் மாறாதவர். எப்படியாவது நம்மை, நம்முடைய குடும்பத்தை, நம்முடைய சந்தையை அவர் பாதுகாப்பார். அதுக்கு ஒரே ஒரு மருந்து என்னன்னு சொன்னா, நானும் நீங்களும் வந்து வார்த்தையை வந்து கை கொள்ள வேண்டும். வார்த்தையை நாம வந்து காத்துக்கொள்ள வேண்டும். அதான் வேதம் சொல்லுகிறது. அப்ப பிசாசு என்ன செய்வான்னா, சத்தியத்துக்கு கீழ்ப்படியாமல் போவதற்கு அவன் என்ன செய்வான், என்னை கெடுக்க பார்ப்பான், நம்மை மயக்குவான். அதான் பார்க்கிறோம், பிழையான போதனைகளை அனுப்பி கலப்பான வசனங்களை போட்டு நாம என்ன செய்வோம், மயக்க பார்ப்பான். அப்ப கர்த்தருடைய கோபாக்கினை வந்துடும். உலகத்தை நோக்கி வருகிற அந்த ஆபத்துக்குள் நாம சிக்கிக்கொள்வோம். அதான் கர்த்தருடைய வார்த்தை நமக்கு எச்சரிக்கிறது. ஆகவே மிகவும் இந்த வார்த்தை கவனமா எடுத்துக்கொள்ளுங்கள். இது சும்மா அந்த வார்த்தையை கேட்டு விட்டு விடாதீங்கள். என்றால் பூமியை நோக்கி பல ஆபத்துகள் வந்து கொண்டிருக்கிறது, பல தீங்குகள் வந்து கொண்டிருக்கிறது. அதுக்கு நானும் நீங்களும் நம்முடைய குடும்பம், நம்முடைய பிள்ளைகள் எல்லாம், சபையெல்லாம் பாதுகாக்க வேண்டும் என்றால் ஒரே ஒரு காரியம், ஒரே ஒரு மருந்து என்னென்றால், நாம் கர்த்தருடைய வார்த்தையை கேட்டு கை கொள்ள வேண்டும், அதாவது காத்து கொள்ள வேண்டும். அப்பதான் ஆண்டவர் சொன்னா, நானும் என்ன செய்வேன், இந்த பூமியில வருகிற ஆபத்துக்கு நான் உன்னை காப்பேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுத்திருக்கிறார். ஆகவே மிகவும் கவனமாய் இருங்கள். கர்த்தரை நோக்கி ஜெபியுங்கள். அவனுடைய வார்த்தையை வந்து ஜெபியுங்கள். ஆண்டவரே, உம்முடைய வார்த்தையை கை கொள்வதற்கும் அதை காத்து கொள்வதற்கும் ஆவியானவரே உம்முடைய பலத்தை எனக்கு தாரும் என்று சொல்லி ஆண்டவரை நோக்கி ஜெபியுங்கள். என்றால் நானும் நீங்களும் கர்த்தருடைய வார்த்தையை காத்துக்கொள்ள வேண்டும். அப்போதான் நாம தப்ப முடியும் பூமியில வருகிற ஆபத்துகளுக்கு. ஸோ நாளைக்கு நான் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.